SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை குருவிற்கு செய்யும் சேவை. கோதாவரி நதிக்கரையில வேதவர்மனின் குருகுலம் இருந்தது. வேதவர்மர் இரவு சீடர்கள் உறங்கியதும் நீண்ட நேரம் யோக நிஷ்டையில ஆழ்ந்துருவாரு. ஒரு நாள் தன் சீடர்களிடம், மாணவர்களே, எனக்கு மறுபடியும் ஒரு ஜென்மம் இருக்கிறது என்பதை என் யோக நிஷ்டையில் அறிந்து கொண்டேன். அதை தவிர்க்க பார்வையற்றவனாக பெருநோய் பிடித்தவனாக கங்கை கரையில் என் பாக்கி ஆயுளான இருபத்தோரு ஆண்டுகளை கழிக்க வேண்டும். அப்போது எனக்கு முகம் சுளிக்காமல் தொண்டு செய்ய யார் முன்வருகிறீர்கள் என்று கேட்டாரு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி விடை பெற்றனர். எஞ்சியவன் சாந்தீபகன் மட்டுமே. ஏனப்பா, உனக்கு ஒரு காரணம் தெரியவில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாரு குரு. குருநாதா, நான் யாருமற்ற அனாதை, அதோடு உங்களுக்கு பணிவிடை செய்ய ஆவலாக உள்ளேன் என பணிவுடன் கூறினான் சீடன். குரு சீடனோடு மணிகர்ணிகா கரையில் ஒரு குடில் அமைத்து தங்கினார். குருவின் பார்வை மங்கிக் கொண்டே வந்ததோட நோயும் பற்றி கொண்டது. சாந்தீபகன் அலைந்து திரிந்து சாப்பாடு எடுத்து வந்து குருவுக்கு ஊட்டுவான். புண்களில் அரிப்பும் வலியும் குருவிடம் இருந்த சாந்த குணத்தை பறித்து கொண்டது. எதற்காக ஊட்டுகிறாய்? கை முடமாகவில்லையே, கையில் கொடு, நான் வாயில் போட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுன்னு பேசுவாரு குரு. குருதேவா, உங்கள் உள்ளங்கையில் புண்கள் இருக்கின்றன, அதனாலதான் வாயில் கொடுக்கிறேன் அப்படின்னு அன்பாக சொல்லுவான் சாந்தீபகன். நாளாக நாளாக ஊசி குத்தும் அளவு கூட இடமில்லாமல் புண்கள் பரவின. சீழையும் ரத்தத்தையும் அருவருப்பு காட்டாமல் துடைப்பான் சாந்தீபகன். குரு எத்தனை குரூரமாக பேசினாலும் முடிந்தவரை மௌனம் காத்தான் சாந்தீபகன். ஒரு நாள் விஸ்வநாதர் சாந்தீபகன் முன் தோன்றி, குழந்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னாரு. சாந்தீபகன், சுவாமி, நானாக ஒரு வரமும் கேட்க முடியாது. நான் குருவுக்கு கட்டுப்பட்டவன். குரு அனுமதி பெற்று நாளை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான் சாந்தீபகன். குரு உணவருந்தி ஓய்வெடுத்த சமயம் கங்காதரர் பிரத்யக்ஷமானதை மெதுவாக சொன்னான் சீடன். காலங்காலமாய் தவம் செய்யும் ரிஷிகளுக்கே காண கிடைக்காத ஈஸ்வரன் உனக்கு வரம் கொடுக்கிறேன் என்று சொன்னாரா? குரு பக்தி என்ற பெயரில் என் வியாதியை நீ வாங்கி கொண்டு என்னை கடன்காரனாக்கி விடாதே. என் ரோகம் குணமாக வேண்டும் என்று கேட்காதே என்று எரிந்து விழுந்தாரு குரு. மறுநாள் விஸ்வநாதர் தோன்றினார். தனக்கு வரம் எதுவும் தேவையில்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் சீடன். ஆனால் அடுத்த சில தினங்களில் ஸ்ரீமன் நாராயணன் பிரத்யக்ஷமாகி, சாந்தீபகா, உன் சகிப்புத்தன்மையும் குரு பக்தியும் தவத்தையும் ஆராதனையும் விட உயர்ந்தது. அதனாலேயே ஹரன் ஹரியின் தரிசனம் கிடைத்தது. தன்னலமற்ற வரம் ஏதும் வேண்டாம் என்பதையும் எத்தனை பெரிய மனம் வேண்டும். உனக்காக உன் குருவின் நோயை குணப்படுத்துவதோடு உனக்கும் அவருக்கும் மறுஜன்மமே இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு நாராயணர். குருவுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்வதாகும் என அருளி மறைந்தார். வேதவர்மனின் நோய் நீங்கி பார்வையும் திரும்பியது. சாந்தீபகனையும் ஆசீர்வாதித்தார் குரு. குரு சீடனின் அருமையும் புரிந்து கொண்டார். சீடன் அவரை வணங்கி ஆசியும் பெற்றார்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.